அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாரும் வீட்டுக்கு போனோன்னா எல்லாம் பார்க்குறாங்க, முடிஞ்சு போச்சு போல கிளம்புவோமான்னு சொல்லிட்டு. என்ன செய்யுங்க, சூரா அல் ஆராஃப் 7வது அத்தியாயம், சரிங்களா? 7வது அத்தியாயத்தில் இங்கேருந்து 42லேருந்து, சரியா, 42லேருந்து படிங்க. எங்கே வரைக்கும் படிங்க? 52 வரைக்கும் படிங்க இன்ஷா அல்லாஹ். படிப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ். சரி, அதில் ஒரு முக்கியமான வசனம், எல்லாமே முக்கியம்தான் குரானில், என் மண்டையில் கொட்டின வசனம், சரியா? நாளைக்கு மறுமையில் நரகவாசிகள்
ونادى أصحاب النار أصحاب الجنة.
நரகவாசிகள் கூவி கூவி கத்துவாங்களாம். தங்களுக்கு தெரிஞ்ச சொர்க்கவாசிகள் பேரெல்லாம் சொல்லி அழைப்பாங்க. எப்படி அழைப்பாங்க?
அன் அஃபீது அலைனா மினல் மா,
கொஞ்சம் தண்ணி ஊத்துங்கடா, தாங்க முடியல நெருப்பு, கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க, கொஞ்சம் குடிச்சுக்கிறோம், கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் அணைக்கட்டும், தணிக்கட்டும், கொஞ்சம் தண்ணி ஊத்துங்கப்பா.
அவு மிம்மா ரஸககுமுல்லாஹ்,
அல்லது அல்லாஹ் உங்களுக்கு போட்ட சோறுல கொஞ்சம் சோறு போடுங்கடா, பசி தாங்க முடியல. 1000 வருஷம் பசியா இருப்பானுங்களாம். பசி பசின்னு கத்துனா 1000 வருஷம் கழிச்சு மலக்கு வந்து செவுல்லையே அரைவாராம், சம்மட்டியால் அரைவாராம். அரைஞ்சிட்டு நெருப்பாலான கள்ளி மரத்தை கொடுத்து சாப்பிட்றாமா அப்படியா. என்ன பண்றது, பசி, எது கிடைக்குதோ வாயில போடுவோம்னு பார்த்தா போய் தொண்டையில போய் சிக்கிக்கும். தண்ணி தண்ணின்னு கத்துனா 1000 வருஷம் கத்த விட்டுருவாராம் மலக்கு. கடைசியில செவுல்ல எறிஞ்சு தண்ணியை கொடுப்பார்.
வசுகு மாஅன் ஹமீமா ஃபகத்தஅ அம்ஆஅஹும்.
முடிவுற காய்ந்த லாஸ்ட் ஸ்டேஜ், அந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை வாயில ஊத்தி குடிடான. எங்க அந்த தண்ணியை சொட்டு ஊத்துனோடனே குடல்லாம் உருகி கீழே போயிடும். அல்லாஹ் அக்பர். அப்ப அந்த நரகவாசிகள் கேட்பாங்களா சொர்க்கவாசிகள்கிட்ட, கொஞ்சம் பிச்சை போடுங்கடா, கொஞ்சம் பிச்சை போடுங்க, தண்ணி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, ஏதாவது கொடுங்கப்பா. சொர்க்கவாசிகள் சொல்வாங்க,
قالوا إن الله حرمهما على الكافرين.
அட காஃபிர்களா, நரகவாசிகளா, இந்த ரெண்டையும் அல்லாஹ் காஃபிர்கள் மேல ஹராம் ஆக்கிட்டான். சொர்க்கத்துடைய தண்ணீரா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்காதுடா. நீங்க என்ன பண்ணீங்க துன்யால, அதுதான் இங்க நம்ம கவனிக்கணும்.
அல்லதீன இத்தகது தீனஹும் லஹுவன் வலஇபா, தங்களது மார்க்கத்தை விளையாட்டாக, வேடிக்கையாக, கேளிக்கையாக ஆக்கிக் கொண்டார்கள். வகர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா, உலக வாழ்க்கை அவர்களை மயக்கிவிட்டது. ஃபல்யௌம நன்சாஹும் கமா நசூ லிகாஅ யௌமிஹிம் ஹாதா, கமா நசூ லிகாஅ யௌமிஹிம் ஹாதா. அவர்களை உலக வாழ்க்கை மயக்கிவிட்டது, தங்களது மதத்தை, கொள்கையை விளையாட்டாக, வேடிக்கையாக ஆக்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்றா, இன்றைய தினம் அவர்களை நாம் விட்டு விடுவோம். அவர்கள் எப்படி இன்றைய நாளின் சந்திப்பை மறந்தார்களோ, அது மட்டுமா, நம்முடைய அத்தாட்சிகளை புறக்கணித்து நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள். இங்க கவனிங்க, இதுல ஒரு முக்கியமான விஷயம், காஃபிர்களுக்கு பின்னாடி போயிடக்கூடாது. யாருக்கு பின்னாடி? ஏன்? அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க மதம் கொள்கைனா என்ன? விளையாட்டு, வேடிக்கை, ஆடல் பாடல், கூத்து கும்மாளம், வேற ஒண்ணுமே தெரியாது. அந்த காஃபிர் பசங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அல்லாஹ் சொல்றான், அல்லதீன தஹது தீனஹும், அவங்களுடைய மொத்த மதம், கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையும் எடுத்துங்க, ஆடல் பாடல் கூத்து கும்மாளம், இதை தவிர எதுவுமே இருக்காது. வகர்ரத்துஹுமுல் ஹயாத்து துன்யா, டோட்டலி துன்யாவுடைய வாழ்க்கை தான், இதை தவிர எதுவுமே அவர்களுக்கு இருக்காது.
அல்லாஹ் அக்பர். ரொம்ப கவனிக்கணும். இன்றைக்கு நம்முடைய தீன்ல ஒரு கூட்டம் விளையாட்டா போயிட்டு இருக்கு, ஒரு கூட்டம் விளையாட்டா போயிட்டு இருக்கு. இஸ்லாம காஃபிர்களுக்கு தகுந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட். இதில் இஸ்லாத்திலையும் இசை, இஸ்லாத்திலையும் ஆடல், இஸ்லாத்திலையும் பாடல், இஸ்லாத்திலையும் கூத்து கும்மாளம், கேதரிங். இந்த பெருநா வரப்போது ஈத் கேதரிங், அதுல எல்லாமே நடக்கும். அதுல இந்த சூஃபி தரிகா கூட்டம் இருக்கு பாருங்க, அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். மொத்தமா காஃபிருங்க பின்னாடி போயிட்டணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் இசை, இதுதான் அவங்களுக்கு தீன். அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த தீன் இருக்குதே, இது தீனு தக்வா,
இறையச்சத்துடைய தீன், தீனுல் குஷூ, உள்ளச்சத்துடைய தீன், தீனுல் இபாதா, வழிபாட்டுடைய தீன்,
தீனுல் முவாசாத், பிறருக்கு உதவி செய்வது, ஒத்தாசை புரிவதனுடைய தீன், தீனுல் இஹ்சான், மன தூய்மையுடைய தீன்.
தீனுல் ஈமான், இது இறை நம்பிக்கையுடைய தீன். தீனுல் இஃபத்தி வல் அஹ்லாக், இது ஒழுக்கம், பேணுதல், நற்குணத்தினுடைய தீன். இதுல ஆடலுக்கு, பாடலுக்கு, கேலிக்கு, கூத்துக்கு, கும்மாளத்துக்கு, டான்ஸுக்கு, ஃபார்மாலிட்டிஸுக்கு இதுல வந்து ஆச்சாக்கு மூச்சாக்குங்களாம் வேலை கிடையாது. இது ஒரு எளிமையான தீன். இந்த தீன் அல்லாஹ் தஆலா ஹனீஃபியா சம்ஹா, ஓரிரை கொள்கை, ஓரிரை கொள்கை, பெருந்தன்மையுடைய தீன். புரியுதுங்களா இல்லையா? ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆராஃபை படிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு சின்ன ஸ்கிரீன் தான், இப்பயும் சின்ன ஸ்கிரீன் தான். நமக்கு ஆகிரத்துக்கு இடையில என்ன இருக்கு? வலைக்கும் அஸ்ஸலாம். என்ன இருக்கு? ஒரு ஸ்கிரீன் தாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு. எங்க இருக்கு அந்த ஆயத்து? எங்க இருக்கு?
வபைனஹுமா ஹிஜாப்.
அல்லாஹ் அக்பர்.
ரெண்டுக்கும் இடையில் ஒரு திரைதான்.
அல்லாஹ் அக்பர். ஒரு ஸ்கிரீன் தான் இருக்கு. அல்லாஹு தஆலா அற்புதமானவன். அவனுடைய படைப்பு அற்புதமானது, அவனுடைய வல்லமை அற்புதமானது. இந்த துன்யால இப்ப இருக்கிற வானலோகத்தினுடைய சயின்ஸை சிந்திச்சு பாருங்க, ஆகிரத்துடைய மகத்துவம் புரிய வரும். நம்ம எதையுமே சிந்திக்கிறது இல்லை. எப்படி அல்லாஹ் சொல்றான், டேய் அல்லதீன யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. கொஞ்சம் சிந்திங்கடா வான பூமியை படைச்சிருக்கிறத. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார். பூமி, இரவு, சூரியன், சந்திரன், இரவு பகல், காலை மாலை மாறி வர்றது கொஞ்சம் சிந்திங்கடாங்கிறான். நம்ம என்ன எதை உட்காந்து செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறோம்? எவனுக்குடா தொப்பியை போடலாம், எவனடா ஆட்டையை போடலாம், எங்கடா சுத்தம், என்னத்தை தான் சிந்திக்கிறோம் தெரியல. இமாம் ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, டேய் குர்ஆனை அல்லாஹ் சிந்திச்சு நேர்வழி பெறுவதற்காக இறக்கணும், வெறும் ஓதிட்டு மூடி வச்சுட்டு போயிடுறீங்களாடாங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? குர்ஆனை ஓதி சிந்திச்சு அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் இறக்குனா, நீங்க ஓதிட்டு சொப்பு சொப்பு சொப்புன்னு முத்தத்தை போட்டுட்டு மூடி வச்சுட்டு போயிடுறீங்களாடா, என்னடா இது அப்படின்னு கேட்கிறான். நீ ஓதி உன்னை குர்ஆன் மாத்தலையே, நீ குர்ஆன் ஓதுறது வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து. இப்ப கேட்டோம், கேட்டு என்ன அடுத்து திரும்ப போன உடனே போய் சொன்னா ஏமாத்துனா, பெற்றோர்கள்ட்ட ஒழுங்கா நடக்கிறது இல்லை, வியாபாரத்தில் ஒழுங்கு இல்லை, என்ன பிரயோஜனம்? இந்த தொழுது பிரயோஜனமா? இங்க கேட்கறது என்ன செய்யணும்? நம்முடைய உள்ளத்தை மாத்தணும், உள்ளத்தை மென்மையாக்கணும், அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வரணும், அமல்ல வரணும். சரியா? இது இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதுங்க, சிந்திங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். கியா ஹஸ்ரத் ஜி.